சுமார் ஒரு வருடமாக பாட்டிலுக்குள் அடைபட்டு கிடந்த அனபெல்லா ஆவியை கோஸ்ட் கோபால் வர்மா திறந்துவிட வெளியே வந்த அனபெல்லாவின் ஆவியை கண்டு சுமார் பல்லாயிரக்கணக்கான பேய்கள் கடலுக்குள் ஒளிந்து கொண்டன. அதே சமயம் எலும்புக்கூடு அரசரும் அனபெல்லாவின் ஆக்ரோஷத்தை சமாளிக்க முடியாமல் திணறுகிறார்.
I summon my soul to the devil of the kingdom.
Pass, புயல் காத்து அடிச்சிட்டு இருக்குது. இவன் என்ன பாஸ் கக்கா போற மாதிரி முக்கிட்டு கிடக்கா? அதானே, புயல் காத்துல தான் இவனுக்கு கக்கூசு வருமோ?
அடே அப்பற சட்டிகளா, எலும்பு கூட அரசரோட தியானம் கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சிட்டு இருக்குதுடா. இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
க- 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 கோபாலே, க- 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 கோபால் அங்கிள், க- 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 கோபாலு வருமா தம்பி?
கோபாலே, கோபாலே, எங்கய்யா போனா?
செவனேன்னு பாட்டிலுக்குள்ள கிடந்த அனபெல்லாவை திறந்து விட்டுட்டு இப்போ கோபாலர்மா எங்க போனாரோ தெரியலையே.
ஆ! ஏய், என்னடி ஆச்சு இவனுக்கு? உசுறு இருக்கா போயிட்டா?
கொ- கொ- கோபாலு வருமா தம்பி? ஐயா கோபாலு! ஏம்மா, உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகல இல்ல? ஏம்மா ஏம்மா, அந்த அனபெல்லா ரொம்ப ரொம்ப கோபமா இருக்குதுமா.
ஒரு வருஷமா பாட்டிலுக்குள்ள அடைச்சு போட்டா அது கோவமா இல்லாம பின்ன ஜாலியாவா தம்பி இருக்கும்?
I am coming for you.
அச்சச்சோ, அந்த அனபெல்லா என்ன தேடிதான் வருது. நான் இந்த கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன். அந்த அனபெல்லா வந்துச்சுன்னா தயவு செஞ்சு நான் இங்க தான் இருக்கேன்னு சொல்லிடாதீங்க.
I am coming for you.
யாய், அனபெல்லா வருதாட்டுக்குடி.
Do you know where he is hiding? English தெரியாத தாயி, தமிழ்ல தான் தெரியும். Do you know where he is hiding?
எனக்கு தமிழே ஒழுங்கா தெரியாது தாயி.
Do you know where he is hiding?
ப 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 ப. ப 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 ப.
I will find you.
ஒரு வழியா போயிருச்சா?
எடே கோபாலு, பேய் போயிட்டுடா, எழும்பி வா.
ம் ஆமா கோபாலர்மா தம்பி, பேய் ஓடிருச்சு, வாங்க.
எடே கோபாலு, அதான் பேய் போயிட்டுன்னு சொல்றோம்ல, வெளிய வா.
ம் ஆமா தம்பி, நாங்க பொய்யெல்லாம் சொல்லல, நெசமாவே பேய் போயிட்டு.
அடே மொட்டை மண்டையா, பொட்டிக்குள்ளேயே மூச்சு அடைச்சு கிடந்து உசுறு போயிட போகுது, வெளிய வா. பேய்க்கு பயந்து உசுர விட்டுறாத, வெளிய வா. ஏய், என்னடி கிஃப்ட் பாக்ஸ் திடீர்னு ஆடுது?
எத்த என்னத்த கிஃப்ட் பாக்ஸ் டொயின் டொயின்னு குதிக்குது?
இப்போ அமைதி ஆயிருச்சு. I have found him.
Congratulations.
அம்மா மருமவளே, பொட்டிக்குள்ள அவன் தானம்மா போனா, பேய் எப்படிம்மா போச்சு?
எத்தே, பேய் நம்ம கிட்ட மேஜிக் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
அம்மா மருமவளே, மருமவளே, பொட்டி மறுபடியும் ஆடுதுமா.
காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
ஏய், இது அந்த கோஸ்ட் கோபாலர்மா குரல் தானே?
அடங்கப்பா.
கோவாலு, ஐயா கோவாலு,
யமா யமா, அந்த அனபெல்லா ஆவிக்கு ரொம்ப போர் அடிக்குதா. அதுக்கு நாம எல்லாரும் அந்த அனபெல்லா கூட கண்ணாமூச்சி விளையாடணுமா?
அதுக்கு
கண்ணாமூச்சியா?
கண்ணாமூச்சியா?
ஆமாமா, நாம எல்லாரும் இப்ப ஒளிஞ்சுக்கணுமா. அந்த அனபெல்லா நம்ம எல்லாரையும் தேடி கண்டுபிடிக்க போறாளா?
அட என்ன தம்பி, குழந்தைங்க கிட்ட கண்ணாமூச்சி விளையாட சொன்னாலே போங்கடா வேலைய பார்த்துட்டுன்னு சொல்லுவேன். நீங்க என்னடான்னா பேய்கிட்ட விளையாட சொல்றீங்களே. ஐயா கோவாலு, பேய் கேரம் போர்டு செஸ் எல்லாம் விளையாடாதா, கண்ணாமூச்சி தான் விளையாடுமா.
பேய்களுக்கு பயத்துல ஒளிஞ்சிருக்கிற மனுஷங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அதுகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
I am coming for you.
சீக்கிரம் அனபெல்லா வரப்போகுது, சீக்கிரம் ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில போய் ஒளிஞ்சுக்கங்க.
ஐயா கோபாலு கோபாலு, திடீர்னு ஒளிய சொன்னா எங்கய்யா போய் ஒளிறது?
I am coming for you.
ஏம்மா நமக்கு டைம் இல்லம்மா, சீக்கிரம் ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில போய் ஒளிஞ்சு போவாங்க.
ஆ, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
I will find you. அடங்கொய்யால.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம்.
ஆ, ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க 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 வணக்கமுங்க.
இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது? ஆனா இவன் என்னடான்னா சங்கமம் குங்குமம்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா.
I am coming for you.
இது வேலைக்காகாது. இவ சங்கமம் குங்குமம்னு டான்ஸ் ஆடட்டும், நாம போய் ஒளிச்சு போ. வள்ளி பள்ளி கிட்ட மாட்டினா என்ன, பேய் கிட்ட மாட்டினா என்ன, அவ நிக்காம சங்கமம் குங்குமம்னு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கட்டும்.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம்.
ஐயா பிரியாணி, அடே பிரியாணி, உன்னை பெரிய போறா இந்த ஆணி.
I am coming for
ஆத்தாடி ஆத்தா, அனபெல்லா வேற வந்துருச்சாட்டுக்கே. வீட்டுக்குள்ள வேற வேப்ப மரத்தை வளர்த்து வச்சிருக்காவளே. எங்க ஒளிறது, எங்க ஒளிறது? ஐடியா, பேசாம டேபிளுக்கு அடியில ஒளிச்சு போ. குப்த லக்கடி லக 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 லக. இந்த இடத்துல ஒளிச்சுக்கிட்டா நம்மள யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஜுக்கி, நீ ஒளிச்சுக்கிறதுல எக்ஸ்பர்ட் அடி. சின்ன வயசுல எத்தனை வாட்டி முட்டை மார்க் வாங்கிட்டு ஒளிச்சிருக்கிற, இதெல்லாம் எனக்கு துஜுப்பி. சுக்கியா கொக்கா. நல்ல பத்திரமான இடத்துல தான் ஒளிஞ்சிருக்கிறோம். நம்மள யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். என்ன இந்த இடமே அடைச்சு போட்டாப்புல கிடக்கு. ஒல்லியா ஒற்றை குச்சி மாதிரி இருக்கிற நானே ஒளியறதுக்கு இம்புட்டு சிரமப்படுறேன்னா, நல்லா காட்டு யானை மாதிரி இருக்கிற என் மருமவ எங்க போய் ஒளிய போறா? ஆ, பால் இருக்கும், பழம் இருக்கும், பசியும் பயங்கரமாக இருக்கும். பேய்க்கு பயந்து ஓடின ஓட்டத்துல உடம்பே டயர்ட் ஆயிட்டு போ. இப்போ என்னடான்னா கண்ணாமூச்சி விளையாடுதான், கண்ணாமூச்சி. இந்த பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு எங்க போய் ஒளிறது? பேசாம இந்த பாலையும் பழத்தையும் சாப்பிட்டு கொரட்டை விட்டு தூங்க வேண்டியதுதான். படுத்து தூங்குவா. இந்த போர்வைய போத்துனா கண்டிப்பா பேயால நம்மள கண்டுபிடிக்க முடியாது. ஹுய்ஹா. எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாவ, நான் எங்க போய் ஒளிறது? இவ்வளவு பெரிய கோட்டைக்குள்ள எங்க போய் ஒளிறது? கவலைப்படாதீங்கம்மா, உங்க எல்லாரையும் நான் காப்பாத்துவேன். இந்த கோஸ்ட் கோபால் வர்மாவை தாண்டி எந்த பேயும் வராது. இது வரைக்கும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேய்களை விரட்டி இருக்கிறேன். இது வரைக்கும் எந்த பேயை பார்த்தும் நான் பயந்தது கிடையாது. ஐயா குவாஸ்ட் கோபாலருமா தம்பி, உங்களை நம்பிதாயா நாங்க எல்லாரும் கிளம்பி வாரோம். ஏய், எங்க காக்கும் தெய்வம் கோஸ்ட் கோபாலருமா இருக்கிற வரைக்கும் நான் எதுக்கு உன்னை பார்த்து பயப்படணும்? கோஸ்ட் கோபால் வர்மா இருக்கிற வரைக்கும் நாம எதுக்குமே பயப்பட வேண்டாமா?
அட கடவுளே, எனக்கு என்ன ஆச்சு? நான் எதுக்கு பயந்து ஓடுறேன்? அவ்வளோ பெரிய ஆக்ரோஷமான அனபெல்லாவை பாட்டில அடைச்சதே நான் தான். அந்த ஆக்ரோஷமான அனபெல்லாவை திறந்து விட்டு பல பேய்களை ஓட விட்டதும் நான் தான். அப்போல்லாம் தைரியமா இருந்தேனா இப்ப எதுக்கு பயப்படணும்? நான் எதுக்கு பேய பார்த்து பயந்து ஓடணும்?
I will find you.
வா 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 வா, I am waiting for you. அந்த அனபெல்லாக்கு இந்த கோஸ்ட் கோபால் வர்மா யாருன்னு காட்டுறேன்.